நீங்க ஒரே தலையணைய உபயோகிக்கிறீங்களா இல்ல மாற்றி உபயோகிக்கிறீங்களா? தலையணையால் பாதிக்கும் உடல்நலம். தூக்கம் ஒரு மனிதனின் உடல் ஆரோக்கியத்திற்கும் மனநிலைக்கும் மிக முக்கியமானது. சிறப்பான தூக்கத்தை உறுதி செய்ய பலரும் பல்வேறு முறைகளை பின்பற்றுகின்றனர். அதில் முக்கியமான ஒன்றுதான் நமது தலைக்கு கீழே வைக்கப்படும் தலையணைகள். தலையணை இன்றி தூங்குவது ஆறுதலாக இருக்காது என்று பலர் கூறுவார்கள். ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி தலையணைகளை தவிர்த்தால் நம்முடைய உடல் நலம் மேம்படலாம் என்பதே உண்மை. அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் நாம் பயன்படுத்தும் தலையணைகளில் 17,000க்கும் அதிகமான கிருமிகள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, டாய்லெட் சீட்டில் உள்ளதை விட அதிகமான கிருமிகள் உள்ளது என்பது கணக்கெடுப்பில் வெளிப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நாம் நாள்தோறும் தூங்கும் போது பல் நோய்கள், தோல் பாதிப்புகள், சுவாச பிரச்சனைகள், அலர்ஜிகள் போன்றவை ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறதா. நமது உடல், குறிப்பாக முகம், தலை, காதுகள், கழுத்து போன்ற பகுதிகள் நாள்தோறும் தலையணையில் நேரடியாக தொட்டு கொண்டிருக்கும். நாம் நமது தலையணையை அடிக்கடி சுத்தம் செய்யாவிட்டால் அதில் பாக்டீரியா மொட்டுக்களும் வெட்டுக்கிளிகள், பட்டுப்பூச்சிகள், கொசுக்கள், புழுக்கள், தலையில் இருக்கும் பொடுகுகளும் அதிகமாகிக் கொண்டே போகும். அதுவே காதுகளில் தொந்தரவுகள், தோல் அரிப்பு, முகப்பருக்கள், தலைமுடி பிரச்சனைகள் மற்றும் பிற சுவாச தொல்லைகளும் ஏற்படுத்தும். அமேசான், வால்மார்ட் போன்ற பெரிய நிறுவனங்கள் தலையணை தயாரிக்கும் தொழிலில் மிக பெரிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் உண்மையில் நாம் தலையணைகளை அடிக்கடி பயன்படுத்துவது ஆரோக்கியத்திற்கு எதிரானது என்று சில மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். தலையணை உபயோகிப்பதால் ஏற்படும் உடல் பாதிப்புகள். தலையணைகள் தூசு மைட்ஸ்களை அதிகம் சேகரிக்கும். இது சுவாச குழாயில் சென்று ஆஸ்துமா, அலர்ஜிக் ரைனிடிஸ், மூக்கடைப்பு, ஒட்டுமொத்தமாக சுவாச கோளாறுகளை உருவாக்கும். அழுக்கு, எண்ணெய் மற்றும் கிருமிகள் சேர்ந்து முகப்பருக்கள், தோல் கொதிப்பு, அரிப்பு, அலர்ஜி, தழையழற்சி போன்றவை ஏற்படும். இதைவிட சிலருக்கு அதிகம் ஏற்படும் காரணம் தலையணைகளை தூய்மை செய்து பயன்படுத்தாததுதான். அடிக்கடி உயரமான தலையணைகளை பயன்படுத்தும் போது கழுத்து மற்றும் முதுகு பகுதிகள் அழுத்தம் அதிகமாகும். இதனால் தலைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, இரத்த ஓட்டத்தில் தடங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தலையணை பொருள் சரியாக இல்லையெனில் தூக்கம் பாதிக்கப்படும். சரியான தூக்கம் இல்லாததால் மன அழுத்தம், கவலை, மனசோர்வு, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சில ஆய்வுகள் தலையணை இன்றி தூங்குவது அதிகம் பயனுள்ளதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கின்றது. நச்சுவாயு மற்றும் கிருமிகள் தொற்றாமலும் இருக்கலாம். இயற்கையான தலை கழுத்து நிலையை பெறலாம். நரம்பு அழுத்தம் குறையலாம். தலைவலி குறையலாம். பெரும்பாலான நாடுகளில் நபர்கள் தலையணை இல்லாமல் தூங்கும் பழக்கத்தை மேற்கொண்டு வருகின்றனர். தலையணைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய சில டிப்ஸ். ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது காய வைத்து கழுவ வேண்டும். மெத்தை, போர்வை, படுக்கை ஆகியவற்றையும் அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். கனத்த பொருள் உள்ள தலையணைகளை தவிர்க்கவும். காதுகளை சுத்தமாக வைத்திருக்கவும். இது தொற்றுக்களை குறைக்கும். பெரியவர்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் சுத்தமான தலையணைகளை மட்டும் பயன்படுத்த வேண்டும்.
தலையணைகளை சரியாக பயன்படுத்தாததால் நாம் தினமும் பல நோய்களை தாமாகவே வரவேற்கிறோம். எனவே அடிக்கடி தலையணைகளை சுத்தம் செய்யுங்கள் அல்லது தலையணை இன்றி தூங்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் தலையணை கடைசியாக எப்பொழுது சுத்தம் செய்தீர்கள் என்பதை உடனே பரிசோதிக்கவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.